குன்னூர் சின்ன வண்டிச்சோலை தேவி கருமாரியம்மன் கோவிலில் நூற்றி இருபதாவது ஆண்டு திருக்கரக உற்சவ தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் பேரக்ஸ் அருகே சின்னவண்டிசோலை பகுதியில் நூற்றி இருபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த தேவி கருமாரியம்மன் கோவிலில் திருவிழா கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். இதனையொட்டி இந்த ஆண்டு திருவிழா நான்கு நாட்கள் கோலாகலமாக நடைபெறுகிறது. இதில் முக்கிய நிகழ்வான கொடியேற்றம் நிகழ்ச்சி கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. தொடர்ந்து முகூர்த்த வளையல் அணிவித்தல் நிகழ்ச்சி, திருவிளக்கு பூஜை, கொலு பூஜை ஆகியவை நடைபெற்றது. முன்னதாக சீர்வரிசை எடுத்து செல்லும் நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொறியாளர் நிகழ்ச்சியில் கண்டோன்மெண்ட் பொறியாளர் சுரேஷ்குமார், பொறியாளர் விஜயகாந்த் முத்துகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கொடியை ஏற்றி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முக்கிய நிகழ்வான கரக உற்சவம் ஆற்றங்கரையிலிருந்து ஊர்வலமாக கோவிலுக்கு வரும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. தொடர்ந்து அம்மனின் திருத்தேர் ஊர்வலம் நடைபெற்றது. முக்கிய திருவிழாவான பூகுண்டம் திருவிழா வரும் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை கோவில் கமிட்டியினர் மற்றும் இளைஞர் இளைஞர்கள் மற்றும் கிராம மக்கள் சிறப்பாக செய்துள்ளனர்.